Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான ரீசெண்டாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன ஒரு தரமான ஹேஸ்ட் மூவி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ ஹேஸ்ட் சம்மந்தப்பட்ட மூவினாலே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல, அதே மாதிரி தான் அந்த படத்துக்கும் பரபரப்புக்கு பஞ்சமே கிடையாது. ஸோ படத்தோடைய ஒன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் அடிக்கு மேலே பறந்துட்டு இருக்கிற ஒரு ஃப்ளைட்டில் இருக்கிற தங்கத்தை கடத்துறதுக்காக கொஞ்சம் திருடர்கள்லாம் அந்த ஃப்ளைட்டில் போகிறாங்க. கடைசியில் அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற தங்கத்தை திருடுனாங்களா இல்லைனா என்னாச்சுன்ற கதையை பயங்கர த்ரில்லாக எடுத்த கதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன லிஃப்ட். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இத்தாலியில் ஒரு அழகான இடத்த காட்டுறாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு சூப்பரான ஆக்ஷன் ஒன்று நடக்க போகுது போல். அந்த இடத்துக்கு தான் நம்ம hero வரான். ஸோ நம்ம ஹீரோவை பற்றி சொல்லி ஆகணும்னா, நம்ம hero ஒரு பயங்கரமான திருடன். அது போக இப்போ அந்த ஆக்ஷன் நடக்கிற ஹவுஸ்குள்ளே வரான் இல்லையா, உள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மீட் பண்ணுறான். ஆனால் அவரை தெரியாத மாதிரி அப்படியே போயிட்டான். ஏன்னா இவரும் நம்ம ஹீரோடைய டீம் தான். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணையும் பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறான். ஸோ இவளும் நம்ம ஹீரோடைய டீம் தான். ஸோ எப்படிப்பட்ட இதனாலும் இந்த பொண்ணு ஈஸியாக ஹேக் பண்ணிடுவா. இப்படி இருக்க இந்த பொண்ணையும் தெரியாத மாதிரியே நம்ம hero அப்படியே அந்த ஆக்ஷன் ஹவுஸ்குள்ள வந்து ஒரு இடத்துல உட்காட்டுறான். கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஏலமும் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டைம்ல சிசிடிவில நம்ம ஹீரோவையே வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற இன்டர்போல் டீமை காமிக்கிறாங்க. ஸோ இந்த டீமோடைய ஹெட் இவங்க தான். இவங்களுடைய பேரு ஆபி. இவங்களுக்கு வந்து நம்ம ஹீரோவை பார்த்ததுமே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, நம்ம ஹீரோவை இவங்க ஒரு வாரமாக டேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் hero ஒரு பெரிய கிரிமினல், வாண்டட் கிரிமினல்ன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அது பக்கம் நம்ம ஹீரோவுக்கும் தெரிஞ்சிருக்காது இவங்க ஒரு போலீஸ்ன்ற மாதிரி. அதனால தான் இவன் ஒரு பெரிய ஆளு, எப்படி திருடுறான்றத நானும் தான் பார்க்குறேன்னு, பிடிச்சவனை ஜெயிலில் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணை அவன் மேலே வச்சுட்டு இருக்க. அதே டைமில் இதே ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே டிவி மூலமாக லைவாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த லண்டன்லேயும் நம்ம ஹீரோடைய ஆள் ஒருத்தன் இருக்கிறான். ஸோ இவன் வந்து எதில் ஸ்பெஷலிஸ்ட்னா, அந்த சேஃபெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா, எவ்வளோ கஷ்டமான சேஃபாக இருந்தாலுமே இவன் ரொம்பவே ஈஸியாக ஓப்பன் பண்ணிடுவான். அது போக இவன் ஒரு கரெக்டான பொசிஷனில் இருக்கிறான். வெளியவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோடைய டீமில் இருக்கிற இன்னொருத்தன் வந்துடுறான். இவன் வந்து அந்த டீமில் இன்ஜினியர் மாதிரி. ஸோ இப்படி நம்ம ஹீரோடைய டீம் எல்லா இடத்துலையும் பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்க இந்த சைடு ஆக்ஷனும் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேமஸான பெயிண்டிங்கை காமிக்கிறாங்க. அதை வந்து ஒருத்தர் அதிக காசு கொடுத்து வாங்கிட்டாரு. இனிமேல் அடுத்தது என்ன வந்து ஏலத்துக்கு விட போறாங்கன்னா என்எஃப்டி. ஸோ இந்த காலகட்டத்தில் என்எஃப்டி வந்து ரொம்பவே ரேராக இருக்குது இல்லையா, ஸோ அதை தான் அடுத்தது ஏலம் விடுறாங்க. ஆனால் என்எஃப்டியை திருட முடியாது, இவன் அப்படி என்னத்தை திருட போறான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்எஃப்டியை ஏலத்துக்கு விட நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அந்த என்எஃப்டியை இருபது மில்லியன்ற மாதிரி சொல்லி வாங்கிடுறான். ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோயினும் ஷாக்காகிறா, என்னது இருபது மில்லியனா, இவன் எப்படி இவ்வளோ காசை கொடுக்க போறான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம hero லிஃப்ட் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னதுமே ஹீரோடைய டீம்மேட் ஒரு பொண்ணு இங்கே இருப்பா இல்லையா, அதான் அந்த ஹேக்கிங் ஸ்பெஷலிஸ்ட். அவள் என்ன பண்ணுறான்னா ஒரு பட்டனை அமுக்குறா. பட்டனை அமுக்குனதுமே ஃபயர் அலாரம் மாதிரி அடிக்க ஆரம்பிக்குது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே அப்படியே வெளியில் போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமில் அந்த ஹேக்கிங் பொண்ணு அந்த என்எஃப்டியோடைய ஆர்டிஸ்ட் இருப்பார்ல, அவர்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி இந்த சைடு வாங்க, சேஃபாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம hero அவங்ககிட்ட வந்து, சார் நான் தான் உங்கள் என்எஃப்டியை வாங்கியிருக்கிறேன், நீங்கள் என்னுடைய போட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிரான்சாக்ஷன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, அவரும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்ல இந்த ஆக்சன் ஹவுஸில் பேக் சைடு ஒரு இடம் இருக்கும். அந்த வழியாக வெளியில் வராங்க. வெளியில் போட்டில் நம்ம ஹீரோடைய டீமை சேர்ந்த இன்னொரு பொண்ணு ரெடியாக இருக்கிறா. ஸோ இந்த பொண்ணு வந்து சூப்பரான பைலட், அதனால இந்த பொண்ணை பைலட்னே கூப்பிடலாம். ஸோ இப்படி ரெடியாக இருக்க நம்ம ஹீரோடைய டீம் அந்த என்எஃப்டி ஆர்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. இங்கே இந்த இன்டர்போல் டீம்ல இருந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக உள்ளே வராங்க. உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது hero வந்து என்எஃப்டியை வந்து திருட வரல, என்எஃப்டியோடைய ஆர்டிஸ்ட்டை கடத்த வந்திருக்காங்கன்ற மாதிரி. ஸோ எப்படியோ நம்ம hero எங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சா hero போட்டில் போகிறது நம்ம ஹீரோயினுக்கும் தெரிய வருது. உடனே வேகமாக ஹீரோயினும் ஒரு போட் எடுத்துட்டு அப்படியே ஹீரோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க, ஆனால் ஹீரோடைய டீமில் இருக்கிற பைலட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போட்டை ஓட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயின் ஒரு இதில் லாக் ஆயிடுவாங்க. இருந்தாலும் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வேற போட்டில் ஏறி நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு லண்டனை காமிக்கிறாங்க. லண்டனில் ஹீரோடைய டீம் ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எவ்வளோ கஷ்டமான லாக்கையும் ஓப்பன் பண்ணுறவன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான்னா இங்கே அலாரம் சத்தம் அடித்த டைமில் அப்படியே அந்த லாக்கை எப்படியோ ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற ஒரு ரேரான பெயிண்டிங்கை திருடிடுறான். அப்படி திருடி அதை ஒரு டியூபுக்குள்ளே வச்சு சுற்றி தண்ணிக்குள்ளே தூக்கி எறிய தண்ணியில் தான் அந்த இன்ஜினியர் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா போட்டில். ஸோ அதை எடுத்துகிட்டு அவன் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. ஸோ அதே டைமில் இந்த சைடு நம்ம ஹீரோடைய போட்டை காமிச்சா ஹீரோடைய போட்டை ஹீரோயின் வந்து பயங்கர வேகமாக துரத்தி வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஹேக்கிங் பண்ண என்ன பண்ணுறான்னா இந்த இடத்துல இந்த சேஃபான பேரியர் ஒன்று இருக்கும், அதை ஆக்டிவேட் பண்ணிவிட அந்த வால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருக்குது. நம்ம ஹீரோடைய போட் கரெக்டான டைமில் அங்கேருந்து கிராஸ் ஆகிடுது. ஆனால் ஹீரோயின் வர்றதுக்குள்ளே அந்த பேரியர் வந்து க்ளோஸ் ஆகிடுது. ஸோ ஹீரோடைய டீம் எப்படியோ தப்பிச்சிட்றாங்க. ஆனால் இது எதுவுமே இந்த என்எஃப்டி ஆர்டிஸ்ட்டுக்கு தெரியாது. ஸோ அவர் ஒரு சேஃபான இடத்துக்கு வந்ததுமே நான் இதை ஓப்பன் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி மாஸ்க் கலட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களுடைய ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்ததுமே நம்ம hero பார்த்தீங்கன்னா இவனுக்கு டுவெண்ட்டி மில்லியன் சொன்ன மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணிடுறான். ஸோ இந்த இதை கொண்டாடுறதுக்காக நைட்டு ஃபுல்லும் நம்ம ஹீரோடைய டீம் பயங்கரமாக பார்ட்டியை என்ஜாய் பண்ணுறாங்க. அதே டைமில் இந்த சைடு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. கேமராவெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோடைய கேங்கில் ஒரு வயசானவர் இருப்பார்ல, hero கூட ஸ்டார்டிங்கில் உள்ள போகும்போது தெரியாத மாதிரி போயிருப்பானே, அவர் வந்து நம்ம ஹீரோயின் வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. இவன் ஹீரோடைய டீம் தான், இவரை ஃபர்ஸ்ட் பிடிக்கணும், இவரு அந்த போட்டில் போல அப்படின்னா இங்கே தான் இருப்பார், ஸோ கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. அதே டைமில் அடுத்த நாள் ஆகுது. நியூஸ் எல்லாம் பரபரப்பாக ஓடிட்டு இருக்குது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி இந்த என்எஃப்டிக்கான ஆர்டிஸ்ட்டை வந்து கடத்திட்டாங்க, அதனால அவருடைய என்எஃப்டியோடைய ஸ்டாக் வந்து பயங்கர ஹையாக போயிட்டு இருக்குது அப்படின்னு நியூஸாக சொல்லிட்டு இருக்க இந்த நியூஸை நம்ம போட்டில் இருக்கிற அந்த என்எஃப்டி ஆர்டிஸ்ட்டுக்கிட்டையும் காமிக்கிறாங்க. அவனும் அதை பார்த்து சாக்காகி, அப்படின்னா நீங்கள் என்ன கடத்திட்டீங்களா, ஆனால் எனக்கு இருபது மில்லியன்லாம் நீங்கள் அனுப்பிட்டீங்களே, அப்புறம் ஏன் கடத்துனீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுவா அது ஏன்ற மாதிரி இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி நம்ம hero வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ என்னன்னா இந்த மோனாலிசா பெயிண்டிங் இருக்குல்ல, அது இவ்வளோ வேல்யூ ஆனதுக்கு காரணமே அது திருடு போனதுக்காக தான். அதே கான்செப்டை தான் இப்போ உங்ககிட்டயே நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களை இப்போ கடத்திட்டு வந்ததுனால உங்களுடைய ஸ்டாக் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது, அதனால நான் முன்னாடியே ஸ்டாக் வாங்கி வச்சிருந்தேன், இப்போ அதை கிட்டத்தட்ட எண்பது மில்லியனுக்கு நான் விற்றுட்டேன். ஸோ அதில் முக்கால்வாசி நாங்கள் எடுத்துப்போம், காவாசி உங்களுக்கும் தந்துடுறோம் அப்படின்ற மாதிரி hero ஒரு ப்ராப்பரான டீலை முடிக்க ஸோ இந்த என்எஃப்டி ஆர்டிஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கிறான். அது போக இவனுக்கு ஆல்ரெடி இருபது மில்லியன் எப்படி நம்ம hero அனுப்பியிருப்பானா, அந்த லண்டனில் ஒரு பெயிண்டிங் வந்து திருடி இருப்பாங்க இல்லையா, அதை விற்று தான் இவனுக்கு வந்து செட்டில் பண்ணியிருப்பான். அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோடைய டீமை சேர்ந்து அந்த வயசானவர் இருக்கார்ல, ஹீரோடைய பேர் டென்டன். அவரை வந்து நம்ம ஹீரோயின் வந்து பிடிச்சி வச்சிருப்பாங்க. ஸோ பிடிச்சி வச்சு நீங்கள் தானே இந்த ஹேஸ்ட்டுக்கு காரணம், உண்மையை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்க. ஆனால் இந்த டென்டனை பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்கிற மாதிரி தெரியல. இந்த டைமில் இவங்களுக்கு ஒரு கொரியர் ஒன்று வருது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே வந்து நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றா இருந்த ஃபோட்டோஸ்லாம் hero வந்து சென்ட் பண்ணி வச்சிருக்கான். ஸோ இதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு வரும் பாருங்க கோவம். நீ லண்டனில் தான் இருக்கியா, இரு நான் லண்டனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக லண்டன் போகணும், அதுவும் இந்த டென்டனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து லண்டனுக்கு வராங்க. ஸோ இப்படி நம்ம ஹீரோயின் இங்கே லண்டனுக்கு வந்ததுமே ஒரு ஆஃபீஸர் வந்து நம்ம ஹீரோயினை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்டு போய் என்ன பேசுகிறாங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு hero தேவைப்படுறான், அவனுக்காக நாங்கள் ஒரு டீல் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சாக்காகி என்ன சொல்கிறீங்க, அவனே ஒரு திருட்டு பையன், அவனை பிடிக்கிறதுக்காக தான் நானும் போராடிட்டு இருக்கேன், நீங்கள் என்னன்னா எப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாருங்க நமக்கு இப்போ hero தேவைப்படுறான், ஒரு இதை திருடணும், அது ஏன்றது நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்ற மாதிரி ஸ்க்ரீனில் வந்து ஒரு டேஞ்சரஸான கிரிமினலோடைய ஃபோட்டோவை காமிச்சு இவனுடைய பேர் தான் ஜொகர்சன், இவன் நிறைய மக்களை கொலை பண்ணியிருக்கான் மணிக்காக, ஆனால் இவன் மேலே எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாததுனால எங்களால் இவனை அரெஸ்ட் பண்ண முடியல, ஆனால் கடைசியாக நான் இவன் டீமில் இருக்கிற ஒருத்தனை பிடிச்சிட்டேன், அவனுடைய பேரு மோல், அவன் மூலமாக தான் எனக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து தெரிய வந்துச்சு. என்னன்னா இந்த டேஞ்சரஸான கிரிமினல் இருக்கான்ல, அவன் என்ன பண்ண போறான்னா ஒரு ஹேக்கர் டீம் கூட சேர்ந்து நிறைய ஊருக்குள்ள ஃப்ளட் வந்து வர வைக்க போறான், அதனால நிறைய சிட்டி வந்து நாசமாகும், நிறைய பேர் செத்து போவாங்க, அது மூலமா இவன் நிறைய சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறான். அது போக அவன் ஒரு ஹேக்கர் டீம் கூட சேர போறேன்னு சொன்னிருந்தேன் இல்லையா, அந்த ஹேக்கர் டீம் வந்து கோல்டை தான் கைமாத்தா வாங்குவாங்க. அதனால இந்த கிரிமினல் என்ன பண்ண போறான்னா கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன் ஒர்த்து இருக்கிற கோல்டு பிளேட்ஸ் எல்லாம் பிளேன்ல வச்சு லண்டன்ல இருந்து ஜூரிச்சுக்கு வந்து அனுப்ப போறான் இன்னும் பதினேழு நாள்ல. ஆனா இந்த வாட்டியும் நமக்கு எவிடன்ஸ் இல்லை, ஏன்னா பிளேன்ல வந்து கோல்டு கொண்டு போறது இல்லீகல் கிடையாது, அதனால நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஸோ இந்த டிரான்சாக்ஷனை தடுத்தாகணும்னா நமக்கு hero தேவைப்படுறான், அவன் இந்த கோல்டை பிளேன்ல போய் திருடிட்டானா இந்த டிரான்சாக்ஷன் வந்து தடை செய்யப்படும், இதனால நிறைய மக்களும் சேவ் பண்ணப்படுவாங்க, ஸோ நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல ஸோ நம்ம ஹீரோயினுக்கு இது மூலமா என்ன சொல்றதுனே தெரியல. அதனால கடைசியில் நம்ம hero எங்க இருக்கான்ற மாதிரி கண்டுபிடிச்சி ஈவினிங் நம்ம ஹீரோவை மீட் பண்றதுக்காக போறா. ஸோ மீட் பண்ணி இந்த மாதிரி உனக்காக நான் ஒரு டீல் தரேன், இந்த ஜோகர்சன் ஒருத்தன் இருக்கான்ல அவனுடைய தங்கத்தை நீ திருடணும் அப்படின்னு சொல்ல அந்த பேரை கேட்டதுமே இல்லை இல்லை எங்களால் முடியாது, அவ்வளோ பெரிய கிரிமினல் கூடலாம் எங்களால் மோத முடியாது அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, உன் டீமில் டென்டன்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவன் இப்போ என்கிட்ட தான் இருக்கிறான், லைஃப் ஃபுல்லாக அவன் ஜெயிலில் தான் இருக்கணும்னா பார்த்துக்கோ, அது போக நீ மட்டும் இந்த விஷயத்தை எங்களுக்காக பண்ணிட்டேன்னா உன் மேலே இருக்கிற கிரிமினல் ரெக்கார்டு எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்து விட்டுருவோம், ஸோ எல்லாம் உன் கையில் தான் இருக்குது, என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்ல, ஸோ நம்ம ஹீரோக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னுடைய டீமில் இருந்த ஒரு ஆள் வேற மாட்டிக்கிட்டான் இல்லையா, அதனால சரி ஓகே இந்த டீலுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனால் நீயும் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும் அப்போ தான் ஒத்துப்பேன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு வேறு வழி தெரியல, சரின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே டைமில் இன்னொரு சைடு ஒருத்தனை காமிக்கிறாங்க. அந்த கிரிமினலோடைய அடியால தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணுறான்னா அந்த போலீஸ்காரங்கிட்ட ஒருத்தன் மாட்டியிருப்பான், அவன் கூட இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பான்ல, அவனை தலைகீழாக தொங்க விட்டு பயங்கரமாக அடித்து சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறான் அந்த அடியாள். அதுக்கப்புறம் அந்த ஜொகர்சனுக்கு வீடியோ கால் பண்ண அவனும் பார்த்தீங்கன்னா கொடூரமாக நாயை கடிக்க விட்டு இந்த துரோகியை கொலை பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர் போட அதே மாதிரி கொடூரமாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு நம்ம hero காமிக்கிறாங்க. hero அவனுடைய டீம் கிட்ட இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இவனுடைய டீம் வந்து ரொம்ப நல்ல டீம் போல், ஸோ எல்லாருமே இதுக்கு ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்களுடைய பிளானை சக்ஸஸ் பண்ணணும்னா இவனுக்கு ஒரு ஜெட் பிளேன் வந்து தேவைப்படுதுன்ற மாதிரி சொல்ல, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஜெட் பிளேன் யாருக்கிட்ட இருக்குன்ற மாதிரி கண்டுபிடிச்சி அந்த ஊர்லேயே பணக்காரனாக இருக்கிற ஒருத்தங்கிட்ட போய் அவனுடைய ப்ரைவேட் ஜெட்டை வந்து கடனாக கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக இவன் யாருன்னு பார்த்தா ஸ்டார்டிங் சீனில் ஒரு ஆக்ஷன் நடந்திருக்கும் இல்லையா, அதில் போட்டி போட்டு ஏலத்துக்கு எடுக்க ட்ரை பண்ணியிருப்பான். அவன்கிட்ட வந்து இப்போ ஹெல்ப் கேட்குறாங்க. அவனும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட் ஜெட்டெல்லாம் காமிக்க, ஆனால் ஃபர்ஸ்ட் அவன் இந்த ப்ரைவேட் ஜெட்டெல்லாம் தர முடியாதுப்பா அப்படின்னு சொல்ல, ஆனால் நம்ம ஹீரோயின் வந்து இன்டர்நேஷ்னல் போலீஸ் தானே, அதனால இவன் மேலே இருக்கிற கிரிமினல் ரெக்கார்டெல்லாம் தெரியும். அது போக நீ இல்லீகலாக இந்த ப்ரைவேட் ஜெட்டை வந்து ஓட்டிகிட்டு இருக்கிற, ஸோ என்ன பண்ணலாம் நீயே முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, அவனும் பார்த்தீங்கன்னா சரி சரி ஏன் இப்படி கோவப்படுறீங்க, உங்களுக்கு ஜெட் தானே வேணும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு உள்ளே இருக்கிற ஃபியூச்சர்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறான். இது ஃபுல்லுமே ரிமோட் கண்ட்ரோல்டு, அது போக இதில் ஹிடன் போல் இருக்குது, அது போக இதில் ஸ்க்ரீனும் இருக்குது, கீழேயும் டிஸ்பிளே இருக்குது, மேலேயும் டிஸ்பிளே இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பிளேனுக்கான ஃபியூச்சர்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜெட்டை எடுத்துகிட்டு வந்து அவங்களுடைய செட்டில் வந்து விட்டுறாங்க. விட்டுட்டு அந்த பிளேனையும் கொஞ்சம் மாடிஃபை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் ஹேஸ்ட்டுக்கு தயாராகணும் இல்லையா, அதுக்காக நிறைய ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா இந்த சேஃப் லாக்கரெல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடிய ஒருத்தர் இருப்பான்ல, அவன் என்ன பண்ணுறான்னா அந்த பிளேனில் இருக்கக்கூடிய தங்கத்தோடைய வால்ட்டை ஓப்பன் பண்ணணும்னா அது வந்து ரொம்பவே ஷார்ட்டான டைமில் ஓப்பன் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் லேசர் பீமை தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான ப்ராக்டிஸில் இறங்க ஆரம்பிக்க, அடுத்தது இந்த டீம்லேயே ஒரு பைலட் இருப்பான் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான்னா ஜெட் பிளேனை வந்து எப்படி அந்த ஏரோப்ளேனுக்கு கரெக்டாக கீழே கொண்டு வந்து நிப்பாட்டணும், ஏன்னா அப்படி கீழே கொண்டு வந்து நிப்பாட்டினா தான் இவங்களால தங்கத்தை கொள்ளையடிச்சிட்டு அது மூலமாக மாற்றி எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அதுக்கான ஒர்க்கை வந்து இந்த சிமுலேஷன் மூலமாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது போக இந்த ஹேக்கர் இருக்கா இல்லையா, அவன் என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி நான் அந்த ஏரோப்ளேனுடைய ஜிபிஎஸ் டிரான்ஸ்மிஷனை ஹேக் பண்ணிடுவேன், அது போக நம்மளுடைய ஜெட் பிளேனும் அந்த ஏரோப்ளேனுக்கு சரிசமமாக கீழே வரப்போகுது இல்லையா, ஸோ அதுக்கான ஜிபிஎஸ்ஸை கரெக்ட் பண்ணணும்னா ஒரு டிவைஸ் மாதிரி ஒன்று செஞ்சாகணும், அந்த டிவைஸையும் நான் செஞ்சிருவேன். ஆனால் ஒரே ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆளை நமக்கு தெரிஞ்சாகணும், அப்போ தான் என்னுடைய வேலை கம்ப்ளீட்டாக முடியும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் வந்து அதுவா அது அங்கே ஒர்க் பண்ணுற ஒருத்தனை எனக்கு தெரியும், அவனை போய் நாங்கள் மீட் பண்ணி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் ஒர்க் பண்ணுற ஒருத்தனை மீட் பண்ணுறதுக்காக நம்ம hero ஹீரோயின் வராங்க. அவன் என்ன பண்ணுறான்னா என்னது இதுவா இப்படிலாம் பண்ண முடியாது, ஏன்னா இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்ட்டுப்பா, நான்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். ஆனால் கடைசியில் நம்ம hero பார்த்தீங்கன்னா, பாரு நீ இதுக்கு சம்மதிச்சேன்னா உனக்கு ஒன் மில்லியன் தருவேன் அப்படின்னு சொல்ல, பா ஒன் மில்லியனா, இது முதலே சொல்லியிருக்க வேண்டாமா, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவன் ஒத்துக்கிறான். ஸோ இப்படி இருக்க இவங்களுக்கு வேலை கொடுத்த அந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார்ல, அவர் வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விடுறாரு. கூப்பிட்டு விட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எனக்கு ஒருத்தன் தகவல் கொடுத்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அவனை வந்து அந்த கிரிமினல் வந்து கொலை பண்ணிட்டான். அது போக பதினேழு நாளில் தானே தங்கத்தை கொண்டு போகிறதா சொல்லியிருந்தாங்க, இப்போ வெறும் பத்து நாளில் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு ஷாக் ஆகுது. எனது பத்து நாளா, அதுக்குள்ளே என்னுடைய டீம்மேட்டை நான் எப்படி தயார் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் இப்படியே ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் தான் நம்ம இதை செஞ்சு முடிச்சாகணும், அப்போ தான் நிறைய பேருடைய உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. இப்படி இருக்க நாட்களும் போகுது. நம்ம டீம்மேட் வந்து பயங்கரமாக ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் திடீர்னு ஒரு நியூஸ் வந்து வருது. என்னன்னா, இந்த மேட்ரிட்ல வந்து வெள்ளம் வந்து பாதிப்பு வந்து நிறைய மக்கள் வந்து செத்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வருது. ஸோ இது எல்லாமே அந்த ஜொகர்சனுடைய வேலை தான்ற மாதிரி நம்ம ஹீரோவுக்கும் தெரியுது, ஹீரோயினுக்கும் தெரியுது. ஆனால் மற்றவங்களுக்கு இது தெரியாது இல்லையா? ஸோ இது எவ்வளோ ஆபத்தானது, இதை நம்ம சீக்கிரமாக முடிக்கணுன்ற மாதிரி இவங்க ஒரு வைராக்கியத்தோட ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே டைமில் நம்ம ஹேக்கர் பொண்ணு வந்து ஒரு டிவைஸை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால, அந்த டிவைஸை கண்டுபிடிச்சிடுறா. ஆனால் அது பார்க்குறதுக்கே ஒரு பெரிய பாம் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஏரோப்ளேனில் கொண்டு போக விட மாட்டாங்க இல்லையா? அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து டிஃப்ரெண்ட் எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்ஸையாக மறைச்சி வச்சு அது மூலமாக எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அதே டைமில் இந்த சைடு இந்த ஜொகர்சனை தான் காட்டுறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேக்கர் டீம் கூட டீல் போட்டிருக்கான் இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எனக்காக ஒரு டெமோ காட்டினதுக்கு ரொம்பவே நன்றி, கூடிய சீக்கிரம் உங்களுடைய தங்கம் வந்து உங்களுக்கு வந்து சேரும், அதுக்கப்புறம் நம்ம நம்மளுடைய வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கர பிளான் போட்டுட்ருக்க. இந்த சைடு நம்ம ஹீரோடைய டீம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டாங்க. அதே மாதிரி உங்கள் வேலையை ஆரம்பிக்க வேண்டிய டைமும் வருது. ஸோ லண்டனில் இருக்கிற ஏர்போர்ட்டில் அந்த தங்கம் கொண்டு போகிற பிளேனில் வந்து இவங்களும் ஒரு பேசஞ்சர்ஸாக ஏறிக்கிறாங்க. நம்ம hero ஹீரோயின் வந்து இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்லையும் பின்னாடி கொஞ்சம் பேர் நார்மல் கிளாஸ்லையும் இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் நம்ம ஹீரோவுக்கு தெரியுது இவனுடைய டீம்ல இருந்து இன்ஜினியராக ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவன் வந்து இன்னுமே பிளேனில் ஏறலன்றது தெரிய வருது. உடனே கால் பண்ணி என்னாச்சுடா நீ ஏன் ஏறல அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு அந்த ஜொகர்சனை நினச்சா ரொம்பவே பயமாக இருக்குது, ஸோ நான் வரல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் ஆகிட்டான். ஸோ ஹீரோக்கும் கஷ்டமாக இருக்குது, இதை கேட்ட ஹீரோயினுக்கும் கஷ்டமாக இருக்குது. அது போக இந்த பிளேனில் இருந்த ஹேக்கர் பொண்ணு என்ன பண்ணுறான்னா, இந்த பிளேனில் அடியாட்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க, ஜொகர்சனோடைய ஆளுங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஹேக் பண்ணி ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்லி இவங்க கிட்ட கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி சொல்லிடுறா. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பிளேன் எடுத்த கொஞ்ச நேரத்தில் இவங்க ஒரு டிவைஸை வந்து மொத்தமாக செட் பண்ணணும் இல்லையா, எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருளில் தானே இருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒன் பை ஒன்னாக பாத்ரூம்க்கு வந்து அதை அதுக்குள்ளே ஒளிச்சு வச்சு பின்னாடியே பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம ஹீரோயின் வந்து அந்த டிவைஸை வந்து மொத்தமாக ஒன்று சேர்க்குறாங்க. இன்னும் பத்து நிமிஷத்தில் நம்ம ஜெட் பிளேனை அந்த பைலட் வந்து ஓட்டிட்டு வந்து கரெக்டாக அந்த ஏரோப்ளேனுக்கு நேராக கீழே கொண்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே இதை ஒன்று சேர்த்து இங்கே எங்கேயாவது செட் பண்ணணும். ஸோ ஹீரோயின் வேக வேகமாக பண்ணிட்டு இருக்க கடைசியாக குறிப்பிட்ட டைமுக்குள்ள அதை பண்ணி முடிச்சிடுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு மேலே ஓப்பன் பண்ணி வைக்கலான்னு வைக்கும் போகும்போது கை ஸ்லிப்பாக்கி கீழே விழுந்துருது. அவ்வளோதான், மிரண்டு போயிடுறாங்க. அதே டைமில் நம்ம ஜெட் பிளேனை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பக்கத்தில் வந்துடுது. ஆனால் இன்னுமே ரேடார் வந்து கட் ஆகாமல் தான் இருக்குது. ஸோ ஹீரோயின் வந்து பரபரப்போட வேக வேகமாக அதை எடுத்து மறுபடியும் செட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே ஹீரோக்கு தெரிஞ்சு போயிருது ஏதோ ஒன்று தப்பாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே அவனும் வேகமாக பாத்ரூம்க்கு வரான். வந்து பார்த்தா எல்லாம் செதறி கிடக்குது. உடனே அவனும் எடுத்து வேகமாக ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க இந்த டைமில் அந்த அடியாள் இருக்கான் இல்லையா, அவன் என்னன்னா பாத்ரூம்குள்ளே ரொம்ப நேரமாக ஒருத்தங்க இருக்கிறதுனால அவனுக்கு கொஞ்சம் டவுட் வந்து யார் இது அப்படின்னு செக் பண்ண வந்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு எதுவும் டவுட் வந்துடக்கூடாதுன்றதுக்காக உள்ளே இவங்க ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி சவுண்டு கொடுத்து அவனை திசை திருப்பிட்டு இந்த அசம்பிள் பண்ணுற வேலையை பயங்கரமாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்ம பைலட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஜெட் பிளேனை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக இந்த ஏரோப்ளேனுக்கு நேராக கீழே கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் அந்த ஏரோப்ளேனுடைய சிக்னல் வந்து கட் ஆகலை. ஸோ இதனால ரேடாரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேனும் ஒரே சைடில் வந்து போயிட்டுருக்குதுன்றது தெரிய வருது. இந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் தெரிய வருது. அங்கே வந்து நம்மளால் ஒருத்தர் இருப்பான்ல, ஸோ அவன் வந்து சீக்கிரம் மறைய வைங்கடா இல்லைன்னா மாட்டிப்போம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்க கரெக்டாக அங்கே ஒருத்தங்க வந்து பார்த்துட்றாங்க. என்ன இது ரெண்டு சிக்னல் காமிச்சிட்டு இருக்குது, இது தப்பாக இருக்குது அப்படின்னும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது ஏதாவது கிளிச்சாக இருக்கும் இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சமாளிச்சிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதில் ஒன்று தான் தெரியுது. என்னன்னு பார்த்தா கரெக்டான டைமில் நம்ம hero ஹீரோயின் இதை வந்து அசம்பிள் பண்ணி அங்கே செட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சந்தோஷத்தில் நம்ம hero பார்த்தீங்கன்னா வேகமாக ஹீரோயினை கிஸ் வேறு பண்ணிட்டான். ஸோ இப்போ இவங்க இதை சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுட்டாங்க இல்லையா. ஸோ அந்த டிராஃபிக் கண்ட்ரோலில் இருக்கிற அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த ஏரோப்ளேனுடைய பைலட் கிட்ட இந்த மாதிரி நீங்கள் லேண்ட் ஆக போகிற இடத்துல ஒரு பெரிய புயல் ஒன்று வந்துட்டு இருக்குது, அதனால நீங்கள் அங்கே லேண்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வேறு திசையில் நான் சொல்கிற இடத்துல லேண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மவுண்டனுக்கு நடுமத்தில் ஒரு லேண்டிங் ஸ்பாட் வந்து சொல்கிறான். ஸோ அந்த பைலட்டும் பார்த்தீங்கன்னா அதை நம்பி அப்படியே பிளேனை திருப்பி கொண்டு போகிறான். அதே டைமில் நம்ம ஜெட் பிளேனில் இருக்கிற பைலட் என்ன பண்ணுறான்னா ஒரு ட்ரோனை வந்து அப்படியே லான்ச் பண்ணி விட்டுறா. ஏன்னா இந்த பிளேன் வந்து கரெக்டான டைரக்ஷனில் தான் போயிட்டு இருக்குன்ற மாதிரி அந்த டிராஃபிக் கண்ட்ரோலில் இருக்கிற மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக அப்படியே அந்த ட்ரோன் அனுப்பிட்டு இவளும் பார்த்தீங்கன்னா அந்த ஏரோப்ளேனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறா. ஸோ இப்போ இவங்களுடைய வேட்டையை ஆரம்பிக்க போகிறாங்க. அதில் இந்த டென்டான் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா எனக்கு மூச்சு விட முடியல அப்படின்ற மாதிரி நடிச்சு அந்த ஏரோஸ்டஸ்ட்டை பேசுகிற மாதிரி நம்ம ஹேக்கர்கிட்ட ஒரு கேஸை கொடுத்து விட அவன் என்ன பண்ணுறான்னா வேகமாக அதை எடுத்துட்டு ஒரு மாஸ்கெல்லாம் போட்டுட்டு கீழே அந்த தங்கம் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி எப்படியாவது அதை திறக்கணும் இல்லையா, அதனால இந்த லேசர் இருக்கும்ல அதை வச்சு அந்த லாக்கரை திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இப்படி இந்த லேசர் பட்டதுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் வந்து கொஞ்சம் ஆட ஆரம்பிக்குது. இதனால இந்த ஜொகர்சனுடைய அடியாட்களுக்கும் கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அதனால ஒரு அடியால் என்ன பண்றான்னா அங்கே ஒரு ஏரோஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள கன்னை வச்சு லைட்டாக மிரட்டி எனக்கு அந்த கம்பார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துக்கு போக இங்கே நம்ம hero ஹீரோயினும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவன் மட்டும் போனானா அவ்வளோதான் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் ஒன்று அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அது போக இந்த லேசர் வேற இங்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கிறதுனால ஃப்ளைட் வந்து அடிக்கடி ஆட ஆரம்பிக்குது. ஸோ இப்போ இந்த ஒரு அடியால் அட்டாக் பண்ணுறதுனால இன்னொருத்தனை பார்த்து அப்படியே கண்ணை வச்சு ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம hero எப்படியோ ஒரு பேக்கெல்லாம் எடுத்து தடுத்து அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு அவனை பதிலுக்கு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இங்கே நம்ம ஹீரோயினும் ஹீரோவுக்கு எப்படியோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே டைமில் நம்ம ஹேக்கர் இருக்கான்ல, அவன் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணிடுறான். உள்ளே பார்த்தா ஏகப்பட்ட தங்கம். அதே டைமில் இந்த சைடு என்ன ஆகுதுன்னா அந்த ரெண்டு அடியாட்களும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா ஒரு டெலிஃபோன் ஒயர் எடுத்து நம்ம ஹீரோடைய கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்க உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேபினெட் இருக்கும், அதை அப்படியே தள்ளி விட அது கரெக்டாக அவங்க மேலே பட்டு ரெண்டு பேரும் படி வழியாக அப்படியே கீழே விழுறாங்க. ஸோ இந்த கேப்பில் நம்ம ஹீரோயின் வந்து ஒருத்தனை அடித்து நாக் பண்ணிடுறாங்க. இன்னொருத்தன் அப்படியே கண்ணை எடுத்துட்டு ஹீரோயினை ஷூட் பண்ணலான்னு வரும்போது பின்னாடி வழியாக நம்ம hero வந்து அவனையும் நாக் பண்ணிட்டான். ஸோ ரெண்டு பேரையும் நாக் பண்ணியாச்சு இல்லையா, இப்போ வேகமாக தங்க இருக்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கதவை ஓப்பன் பண்ணா இங்கே பார்த்தா மூணாவது அடியாள் இருக்கிறான். அவ்வளோதான், என்ன தங்கம் இருக்கான்னு பார்க்க வந்தீங்களா அப்படின்னு சொல்ல ஸோ இவன் அந்த ஹேக்கரையும் பிடிச்சிட்டான் போல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. கண்ணை காமிச்சு மிரட்டிடுறாங்க. அதுக்குள்ளே மிச்சம் இருக்கிற ரெண்டு அடியாலும் வர மொத்தமாக வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இப்போ அந்த பிளேனை வர லேண்ட் பண்ணணும் இல்லையா, அதனால அந்த ரன்வேல எப்படியோ தட்டு தடுமாறி கஷ்டப்பட்டு லேண்ட் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த அடியாட்களும் அந்த ஜொகர்சனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நம்ம தங்கத்தை திருடுறதுக்கு சின்ன பசங்க பொடி பசங்க கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, அவங்கள என்ன பண்ணலாம், இங்கேயே முடிச்சிருட்டுமா அப்படின்னும் போது தங்கம் சேஃபாக தானே இருக்குது அப்படின்னு அவன் கேட்குறான். சேஃபாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல சரி ஓகே நீ என்ன பண்ணுறன்னா அவங்களையும் கூட்டிட்டு தங்கத்தையும் எடுத்துட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வந்துரு, ஏன்னா அந்த தங்கத்தை ஹேக்கர் டீமுக்கு தானே அனுப்பணும், அந்த ஹேக்கர் டீம் என்னுடைய வீட்டுக்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க, ஸோ சீக்கிரமாக எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல அதே டைமில் இவங்களுடைய ஜெட் பிளேன் இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து லேண்ட் ஆகுது. ஸோ மசமாக அந்த ஜெட் பிளேனும் மாட்டிக்குது. ஸோ மொத்தமாக அந்த அடியாட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம டீம் எல்லாத்தையுமே பிடிச்சி நம்ம ஜெட் பிளேனில் ஏற்றிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம hero என்ன சொல்கிறான்னா தங்கத்தோடைய வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து தூக்க முடியாது, ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல அப்படியா அப்படின்னா ஒருத்தனை கொன்றுவோம், அதுவும் தங்கத்தையே ஓப்பன் பண்ணால அவனை கொன்றுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹேக்கரை கீழே இறக்கி விட்டுட்டு ஒரு அடியாலையும் கீழே இறக்கி விட்டுட்டு அவன் கையில் கன்னை கொடுத்து இவனை கொலை பண்ணிருன்னு சொல்லி மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜெட் பிளேன் எடுத்து நேராக அந்த ஜொகர்சன் வீட்டுக்கு ஃப்ளைட் வந்து போக ஆரம்பிக்குது. ஸோ கீழே இந்த அடியாள் இருக்கான்ல அவன் நம்ம ஹேக்கரை சுட வரலான்னு வரான். ஆனால் ஹேக்கர் டக்குன்னு திரும்பி அந்த கன்னை பிடுங்கி எனக்கு கன்னை வச்சு சுட தெரியாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கன்னை ஏதோ பண்ணிட்டு கீழே வச்சிட்டான். உடனே இந்த அடியால் எடுத்து கன்னை எடுத்து ஷூட் பண்ணலான்னு ஷூட் பண்ணும்போது டக்குன்னு கையிலேயே அந்த கன் வந்து வெடிச்சிருது. பார்த்தா அந்த ஹேக்கர் ஏதோ சேஞ்ச் பண்ணி வச்சுட்டான் போல. ஸோ இந்த கேப்ல அவன் அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டான். ஸோ இப்போ அந்த பிளேன்ல வந்து நம்ம hero ஹீரோயின் அதுக்கப்புறம் ரெண்டு அடியாட்கள் அதுக்கப்புறம் நம்ம பைலட் மொத்தமாக இவங்க எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. எங்கன்னா அந்த ஜொகர்சனோடைய வீட்டுக்கு. அதே டைம்ல இந்த சைடு இந்த போலீஸ் ஆஃபீஸரை காமிக்கிறாங்க. இவங்களுக்கு வேலையை கொடுத்த போலீஸ் ஆஃபீஸரை அவங்களும் அவங்களுடைய டீமும் ரயில்வே ஸ்டேஷன்ல தங்கத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அப்புறம் தான் தெரியுது ஹீரோடைய டீம் மாட்டிக்கிட்டாங்க, அந்த ஜெட் பிளேன்ல தான் தங்கத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கன்ற மாதிரி. ஸோ இவருக்கு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த தங்கம் மட்டும் போச்சுன்னா கண்டிப்பா அந்த ஜோகர்சன் நிறைய மக்களை அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா ஆர்மிக்கு கான்டாக்ட் பண்ணி இல்லீகலா ஒரு ஃபிளைட் வந்து பறந்துட்டு இருக்குது, அதை வந்து நீங்க சுட்டு தள்ளிடுங்க, டெரரிஸ்ட் இருக்காங்க அதுக்குள்ள அப்படின்னு போட்டு கொடுக்க அவங்களும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபைட்டர் ஜெட் அனுப்பி விடுறாங்க.
ஆனால் இந்த டிராஃபிக் கண்ட்ரோலில் இருக்கிற நம்மளால் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி அதுக்குள்ளே சிவிலியன்ஸ் இருக்காங்க, ஸோ நீங்கள் அட்டாக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அதுக்குள்ளே சிவிலியன்ஸ்லாம் இல்லை, டெரரிஸ்ட் தான் இருக்காங்க, ஸோ நீங்கள் தைரியமாக அட்டாக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆர்டர் கொடுக்க, ஸோ கரெக்டாக அந்த ஃபைட்டர் ஜெட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பிளேனை ஷூட் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. இந்த சைடு இந்த பிளேனுக்குள்ளே இருந்தவங்களுக்கும் இது தெரிய வருது, நம்மளை ஷூட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி. அதனால நம்ம பைலட் என்ன பண்ணுறான்னா அப்படியே வளைஞ்சு ஓட்ட ஆரம்பிக்கிறான். இந்த கேப்பில் உள்ளே இருந்த நம்ம hero ஹீரோயின் அவனை அட்டாக் பண்ணி அவன் கையில் தானே இந்த ரிமோட் ஆக்சஸ் இருக்கும், அதில் நாங்கள் சிவிலியன்ஸை பிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி டிஸ்பிளேல காமிக்க, இந்த ஏரோப்ளேன் கீழே கூட ஒரு டிஸ்பிளே இருக்கும் இல்லையா, உடனே நம்ம பைலட் வந்து அந்த ஃப்ளைட் அப்படியே திருப்பி காமிச்சதும் இது மூலமாக அந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு இதுக்குள்ளே சிவிலியன்ஸ் இருக்காங்க, ஷூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போயிட்டாங்க. ஸோ இப்போ இங்கே அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே பயங்கர சண்டை நடக்குது. நம்ம பைலட் வந்து வளைச்சு வளைச்சு ஓட்டுறதுனால அப்படியே பேலன்ஸ் இல்லாமல் மொத்தமாக எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஒருத்தன் நம்ம பைலட்டே வந்து அட்டாக் பண்ண வர கரெக்டாக அவங்க அதை பொத்துன்னு கீழே விழுற மாதிரி பண்ண ஃப்ளைட் அப்படியே மேலேருந்து வேகமாக கீழே வந்துட்டு இருக்குது. இந்த கேப்பில் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரிமோட் ஆக்சஸ் மூலமாக மெயின் டோரை ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சு அது மூலமாக ஒரு அடியால் வெளியில் பறந்துடுறான். உடனே டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறமா வேகமாக அந்த பைலட் ரூமுக்கு வந்து உள்ளே இருக்கிற இன்னொருத்தனையும் அடிச்சு போட்டு கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. ஆனால் கரெக்டாக இது ஜொகர்சனுடைய வீட்டோடைய கார்டனுக்கே வந்துடுது. ஸோ இப்போ கரெக்டாக லேண்ட் பண்ணி ஆகணும். இப்போ நடந்த சண்டையில் இந்த பைலட்டுக்கு வேற கையில் லைட்டாக அடிபட்டிருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே போராடி எப்படியோ லிவரை பிடிச்சி இழுக்க நம்ம hero ஹீரோயினும் பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ண கரெக்டாக இந்த ஜொகர்சனுடைய வீட்லேயே லேண்ட் ஆகுது. ஆனால் அப்படி இப்படின்னு ஸ்லைட் ஆகி கிட்டத்தட்ட பிளேன் வெடிக்காத ஒரு குறை தான் இருந்தாலும் எப்படியோ தப்பிச்சிட்றாங்க. இந்த அக்கப்போரில் அந்த தங்கம் இருந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியில் வந்து விழுது. பார்த்தா ஃபுல்லுமே தங்கம். ஸோ அதே டைமில் அந்த ஜொகர்சனுடைய அடியாட்கள்லாம் வந்து உள்ளே இருந்து எல்லாத்தையுமே பிடிச்சிக்கிட்டாங்க. அவ்வளோதான், வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த டைமில் அந்த ஜொகர்சனுடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹேக்கர் டீம்ல இருந்தும் ஆள் வர்றதா இருந்துச்சுல்ல. ஸோ இந்த லேடி தான் அவங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வருது, இன்டர்போல்ல இருந்து இங்கே சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஸோ சேஃபாக இருங்கன்ற மாதிரி சொல்ல உடனே அவங்க இந்த ஜெகர்சனை பார்த்து, இங்கே பாருங்க நான் இதெல்லாம் சேஃபாக தான் இருக்கும், இதை பற்றி வெளியே தெரியாதுன்னு நினச்சேன், ஆனால் இன்டர்போலுக்கு தெரிஞ்சிருச்சு, இங்கே இன்டர்போலும் இருக்கிறாங்க, ஸோ இந்த டீலுக்கு நான் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்க உடனே இவர் என்ன பண்ணிடுறாருன்னா கண்ணை எடுத்து காலையே ஷூட் பண்ணி ஒழுங்கா இதை ஒத்துக்கோ இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்ட, ஆனால் அவங்க ஒத்துக்கிற மாதிரி இல்லை. உடனே இவர் என்ன பண்ணிடுறாருன்னா அப்படியே ஷூட் பண்ணி கொலை பண்ணிடுறாரு. இந்த டைம்ல அந்த இடத்துக்கு ஏகப்பட்ட போலீஸ்லாம் வந்துடுறாங்க. உடனே இந்த ஜெகர்சன் பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் இந்த மாதிரி என்னோட இடத்துல அத்துமீறி இந்த பிளேன் வந்து லேண்ட் ஆச்சு, எனக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, இந்த லேடியையும் இவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு தசை திருப்பி விட, ஆனால் இங்கே தான் நம்ம ஹீரோயின் அவனுக்கு ஒரு ஆப் வைக்கிறாங்க. என்னன்னா இந்த ஃப்ளைட்டில் வர கேமராலாம் இருக்கும், அந்த கேமராவை போட்டு காமிக்கிறாங்க. பார்த்தா இவ்வளோ நேரம் இங்கே நடந்தது எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. அதில் இந்த ஜோர்கன்சன் தான் அந்த லேடியை ஷூட் பண்ணியிருக்கான்றது நல்லாவே தெரியுது. அவ்வளோதான், அவனை அப்படியே வசமாக பிடிச்சிக்க கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு இவங்களுக்கு வேலை கொடுத்த அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டாரு. ஸோ அந்த தங்கத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு நிம்மதியாக வருது. அது போக நம்ம ஹீரோயினுக்கு அங்கே டீம்மேட்ல இருந்து இன்னொருத்தர் மூலமாக தெரிய வருது, இந்த போலீஸ் ஆஃபீஸர் தான் அந்த பிளேனையே ஷூட் பண்ண சொன்னார், அந்த ஆர்மி கிட்ட சொல்லி அப்படின்னு தெரிய வந்ததும் பயங்கர கோவமான ஹீரோயின் அவனை போய் ஒரு குத்து விடுறாங்க. குத்து விட்டுட்டு நான் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுமே என்ன நீங்கள் சாகடிக்க முடிவு பண்ணிட்டீங்கல்ல, இனிமேல் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தயாராக இருக்க அதே டைமில் இந்த சைடு நம்ம hero பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட இனிமேல் எனக்கு இந்த வேலையை வேணாம், நான் hero கூடயே போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே hero கூட வந்துடுறாங்க. கடைசியாக நம்ம ஹீரோடைய டீமில் எல்லாருமே சேஃப் ஆகிட்டாங்க. ஹீரோவும் சேஃப், அதுக்கப்புறம் ஹீரோயினும் hero கூடயே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே காரில் போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம hero ஹீரோயினை பார்த்து உனக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் சொல்லட்டுமா, என்னன்னா நாங்கள் தங்கத்தை தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் ஹீரோயினை சாக்காகிறாங்க. என்ன சொல்கிற நீ எப்படி அப்படின்னு மிரண்டு போய் கேட்கும்போது இப்போ தான் சொல்கிறாங்க என்னன்னா இவங்க ஆல்ரெடி இன்னொரு பிளான் வச்சுருந்தாங்க போல். என்னன்னா அந்த தங்கத்தோடைய பாக்ஸை ஓப்பன் பண்ணதும் அதில் வேற பாக்ஸை வச்சுட்டு அதை வந்து இவங்க திருடுற மாதிரி, அதுக்காக அந்த ஏரோப்ளேனில் இவங்களும் ஃபுல்லாக தங்கம் இருக்கிற மாதிரி ஃபேக்கான ஒரு பாக்ஸை ரெடி பண்ணி அதை அவன் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பான்ல, அது அவன் எடுத்ததுமே அதில் பலூனை கட்டி கீழே தூக்கி போட்டிருக்கிறான். அதை வந்து யார் கண்ட்ரோல் பண்ணியிருக்கான்னா அந்த இன்ஜினியர். அதான் ஸ்டார்டிங்லேயே ஃப்ளைட்டில் ஏறதுக்கு முன்னாடி நான் வரல எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனான்ல, அவன் இதுக்காக தான் போயிருக்கிறான் போல. அவன் கண்ட்ரோல் பண்ணி சேஃபாக கீழே இறக்கிருக்கிறான் தண்ணிக்குள்ளே. அது மூலமாக எப்படியோ இவங்க தங்கத்தை கடத்திருக்காங்க. இப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட இருக்கிற தங்கம் வந்து ஃபுல்லுமே ஃபேக், அது வந்து அவருக்கு தெரிய வருது. ஸோ பயங்கர கோவப்படுறாரு. அதே டைமில் இங்கே நம்ம ஹீரோயினும் அப்படியே மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம hero கரெக்டாக அங்கே வந்துட்டான். டீம்மேட்ஸ் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம். நம்ம ஹீரோவும் ஒரு ரிமோட்டை ஹீரோயின் கையில் கொடுத்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணு அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அப்படியே ப்ரெஸ் பண்ணுறாங்க. பார்த்தா தண்ணி கடியிலேருந்து அவ்வளோ தங்கம் வருது. ஸோ கடைசியில் சேஃபாக தங்கத்தையும் கொள்ளையடிச்சிட்டாங்க. நம்ம hero ஹீரோயினும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஸோ கடைசியில் அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்குவாங்க.